வணக்கம். இப்போ வந்துட்டு நம்ம குழந்தைகளுக்கு 6 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம வந்துட்டு இணை உணவு கொடுக்குறோம். இப்போ இணை உணவு கொடுக்கும்போது என்ன மாதிரியான உணவு கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஸோ இப்போ வந்து என்ன மாதிரியான உணவு கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டார்டிங்கில் குழந்தைக்கு தாய்ப்பால் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ 6 மந்த்ஸ் வந்துட்டு ஆனதும் குழந்தைங்க வந்துட்டு உடனே தின உணவு சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணும்போது 2 ஸ்பூன் 4 ஸ்பூன் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ட்ரை பண்ணணும். அதே மாதிரி ட்ரை பண்ணும்போது டே டைம் பண்ணுங்கள். அதாவது ஒரு 11 o'clock இல்லைனா ஒரு 3 to 5 அந்த மாதிரி டைமிங்கில் நம்ம கொடுத்து பழக்கணும். நைட் டைம் வந்துட்டு கண்டிப்பாக நியூ ஃபுட் வந்து முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு நியூ ஃபுட் கொடுத்தாலுமே அட்லீஸ்ட் நீங்கள் வந்துட்டு ஒரு 2 or 3 days நீங்கள் பார்க்கணும், ஏதாவது பாப்பாவுக்கு வேறு ஏதாவது ஒவ்வாமை ஏற்படுதா அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே இப்போ எந்த ஒரு இப்போ கதக்கிறது, ஒரு மாதிரி வாமிட் பண்ணுறது, மேபி 1 or 2 times வந்துட்டு மோஷன் போகிறது, அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை, சரியாயிடும். ஆனால் வந்துட்டு என்னென்னா அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா அந்த ஃபுட்டை அப்போதைக்கு நிறுத்திடுங்க. திருப்பி ஒரு 10 டேஸ் கழிச்சிட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. ஸோ கண்டினியூவாக ஒவ்வாமை ஆகுது அப்படின்னா திருப்பி அதைவே நீங்கள் அடுத்த நாளும் கொடுக்கக்கூடாது. பொதுவாக இந்த மாதிரி ஆகும்போது நம்ம பயந்துக்க வேண்டாம். பொதுவாக குழந்தைகளுக்கு வந்துட்டு என்ன ஆனாலும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகாமல் இப்போ பாருங்கள், அவங்க வந்து குழந்தைங்க வந்து யூரின் போகிறது கரெக்டாக இருக்கணும். அப்புறம் வந்துட்டு நல்லா ஆக்டிவாக இருக்கணும் ஆஸ் யூஷுவல். அந்த மாதிரி ஆக்டிவாக இல்லாமல் ரொம்ப டயர்டாக இருந்தால் மட்டும் நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணால் போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கூழ் தான் குழந்தைகளுக்கு ரொம்ப உகந்தது. அதாவது 6 மந்த்ஸ் கழிச்சிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கூழ்னா தயவு செஞ்சு இந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து பாக்கெட் பாக்கெட்டாக மாவை வாங்கிட்டு வந்து வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கவே கொடுக்காதீங்க. நம்மளுக்கு கண்டிப்பாக நீங்கள் கை குழந்தை வச்சுட்டு இருக்கீங்கன்னா சப்போர்ட்டுக்கு ஆள் இருப்பாங்க. அப்படியே ஆள் இல்லைனாலும் நம்ம வந்து குழந்தைங்க குழந்தைகளாகவே இருந்துட போகிறதில்ல. அவங்க வந்துட்டு ஜஸ்ட் நம்ம இந்த டைம் தான் அவங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம், அவங்களுக்கு வந்து சத்தான ஆகாரம் கொடுக்க போகிறோம். இதுவே நீங்கள் வந்துட்டு 5 இயர்ஸ் ஆகும்போது நீங்கள் இதே மாதிரி அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதில்லை. ஸோ அந்தந்த டைமுக்கு நம்ம என்னென்ன கொடுக்கணுமோ அதை வந்துட்டு நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கூழ் கொடுக்கணும் அப்படின்னா ராகி, கோதுமை, தினை, குதிரைவாலி அரிசி இந்த மாதிரி 4-5 வெரைட்டி ஆஃப் தானியங்கள் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப 1/2 கிலோ 1 கிலோ அந்த மாதிரியெல்லாம் கூட வேணாம். ஜஸ்ட் ஒரு கால் கால் கிலோ எல்லாத்துலேயும் வாங்கி வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு காலையில் பாப்பாவுக்கு ஒரு 11 o'clock கொடுக்கணும் அப்படின்னா காலையில் நீங்கள் 5 to 6 எந்திரிச்சிங்கன்னா எந்திரிச்சோடனே ஊற போட்டுட்டிங்கன்னா போதும். ஒரு 11 o'clock போல் மிக்சியில் வந்துட்டு அதை போட்டுட்டு ஒரு சுற்று விட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பால் வந்துடும். நம்ம இதுக்கு நீங்கள் தனியாக ஒரு துணி கிளாத்தோ இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது செப்பரேட் வடிகட்டியோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நம்ம நார்மலாக டீ வடிகட்டுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ஃபில்ட்ரு கூட போதும். நீங்கள் ஜஸ்ட் அதில் வந்துட்டு அந்த மிக்சியில் கிரைண்ட் ஆனதை எடுத்து ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த மேலே அந்த டஸ்ட்டு நின்றும், கீழே வந்துட்டு ஒயிட் கலரில் நல்லா மில்க் மாதிரியே பால் வரும். ஜஸ்ட் அது கூட குழந்தைகளுக்கு பொதுவாகவே ஒரு வயசு வரைக்கும் இனிப்பு சேர்த்தாமல் இருக்கிறது நல்லது. அப்படியே அவங்களுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க, பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க, லைட்டாக இத்தினோண்டு உப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ டேஸ்ட் அவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பாலை வடிகட்டிட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து ஜஸ்ட்டு கைவிடாமல் போதுமான அளவு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கிளறிட்டே இருக்கணும். அதாவது அந்த கட்டி கட்டியாக வராமல். ஸோ கிளறிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 2 to 3 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கூழ் ரெடி ஆயிரும். ஸ்டார்டிங்கில் கொடுக்கும்போது கூழ் வந்து ரொம்ப திக்காக இருக்காமல் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. நல்லா ஆற வச்சு அதை கொடுங்க. அது இதே மாதிரி தான் எல்லா கூழுமே. இன்கேஸ் நீங்கள் சம்டைம்ஸ் வந்து கோதுமை இந்த தானியங்களை எல்லாம் முளை கட்டி, அதாவது முளை கட்டிட்டு அதுக்கப்புறமா அதுலேருந்து மில்க் எடுத்து கொடுத்தீங்கன்னா இனியுமே ஆரோக்கியம். பட் என்னென்னா முளை கட்டுறதுக்குங்கும்போது அதை ஊற வைக்கிறதுக்கு 8 to 10 மணி நேரம், திருப்பி அது முளை விடுறதுக்கு 8 to 10 மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணணும். டக்குன்னு நம்ம நினச்சோன்னே ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஸோ அந்த தானியங்கள் வந்துட்டு நீங்கள் கோதுமை கொடுக்கலாம். கோதுமையும் ஆஸ் யூஷுவல் இதே மாதிரி தான். அதை அரைச்சிங்கன்னா பால் மாதிரி வரும். ஜஸ்ட் அந்த எல்லாமே ஒரு பால்லேருந்து இது பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பசும்பால் வேணும்னா லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப வேணாம். ஏன்னா பொதுவாக குழந்தைகளுக்கு வந்துட்டு ஒரு வயசு கழிஞ்சு பசும்பால் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. பட் நம்ம சுச்சுவேஷன் வந்துட்டு இப்போ கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு பால் கூட நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. ஸோ அதனால் இப்போ கூழ் கலக்கும்போது லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஹெவியாக வேணாம். ஏன்னா சில குழந்தைகளுக்கு வந்துட்டு அது ஒவ்வாமையை ஏற்படுத்திடும். அப்போ ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் போதும். இது வந்துட்டு ஒரு நேரம் கொடுத்தீங்கன்னா இன்னொரு நேரம் வந்துட்டு பயிர் வகைகள், அதாவது துவரம் பருப்பு, பாசி பருப்பு, பாசி பயிறு என்னன்னாலும் நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா வேக வச்சுட்டு கூட எந்த பயிர் போட்டாலுமே கூட ஒரு சும்மா ஒரு அரை கேரட்டோ இல்லை வேறு ஏதாவது காய்கறிகளோ இல்லை பழங்களோ எதுனாலும் நம்ம கூட சேர்த்து வேக வச்சு ஜஸ்ட்டு மிக்சியில் போட்டு அடிச்செல்லாம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி சாதம் கஞ்சியாக கொடுக்கணுன்னாலுமே கூட அரிசியை ஒரு 3 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அதில் மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா பால் வரும், அதுலேருந்து கூழ் காய்ச்சி கொடுங்க. இன்கேஸ் கஞ்சியாக கொடுக்கணும் அப்படின்னா சாதத்தை வந்துட்டு நல்லா டம்ளரில் வச்சு நசுக்குங்க. நல்லா ஒரு தட்டில் சாதத்தை போட்டுட்டு டம்ளரில் வச்சு நசுங்குனீங்கன்னா அது மசிஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறமா எடுத்து ஒரு கொதி விட்டு அதில் உப்போ இல்லைன்னா வெல்லமோ சேர்த்து அவங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் தயவு செஞ்சு இந்த ரொம்ப மிக்சியில் போட்டுட்டு நல்லா ரொம்ப கூழ் மாதிரி அடித்து அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா மேபி ஸ்டார்டிங்கில் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த ஒரு ஃபுல் ரைஸாக இருக்கிற சாப்பாடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க ஒரு ஏஜ் வரும்போது. அதவே நம்ம அப்படியே பழக்கிடக்கூடாது. அந்த மாதிரி ஏதோ நம்ம ஸ்டார்டிங்கில் பண்ணாலும் கூட ஒரு அக்கேஷனலாக எப்போவாவது பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்டினியூவாக அப்படியே மிக்சியில் போட்டு எதுவுமே கிரைண்ட் பண்ணி கொடுக்காதீங்க. சேம் அதே மாதிரி தான் தானியம் பருப்புகளை வேக வச்சு இதில் கேரட் அந்த மாதிரி எதுனாலும் முடிஞ்ச அளவுக்கு கையில் மசிச்சு கொடுங்க. அப்படி கையில் முடியாத பட்சத்தில் டம்ளர் வச்சு நசுக்குனீங்கன்னா அது ஒரு மாதிரி மசிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம கொடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேந்திரம் பழம் இருக்கு இல்லைங்களா, நேந்திரம் பழத்தை வந்து வாங்கிட்டு வந்துட்டு காய் பழம் என்ன கிடைச்சதுனாலும் வாங்கிட்டு வந்துட்டு நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக சீவிக்கணும். சீவிட்டு அதை நல்லா வெயிலில் காய வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 or 3 டேஸில் நல்லா ட்ரை ஆகிட்டு நல்லா காஞ்சிரும். அதை வந்து மெஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ஜஸ்ட் 1 or 2 பழத்தில் வந்துட்டு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 பழத்தை மட்டும் கட் பண்ணி அந்த மாதிரி வைங்க. ஒரு 2 நாள் 3 நாள் காய வச்சதுக்கப்புறம் நல்லா அது உலர்ந்ததுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கோங்க. அது கூட நம்ம வெல்லம் ஆட் பண்ணி நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து என்னென்னா ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. அப்புறம் முட்டையோட மஞ்சள் கரு வந்துட்டு 6 மந்த்ஸ்க்கு அப்புறமா நம்ம கொடுக்க ஆரம்பிக்கலாம். வெள்ளைக்கரு மட்டும் ஒரு 11 மந்த் இல்லைன்னா 1 இயர் முடிஞ்சதுக்கு அப்புறமே கொடுங்க. நான்வெஜ் வந்து முடிஞ்ச அளவுக்கு 1 இயர்க்கு உள்ளே கொடுக்க வேணாம், 1 இயர்க்கு அப்புறமா கொடுங்க. இன்கேஸ் 1 இயர்க்கு முன்னாடி கொடுக்கணுன்னாலும் சூப் மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸோ அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா காய்கறி, பருப்பு கூட சாப்பாடு, நெய் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மசிச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுப்பாங்க. அப்புறம் ஆப்பிள் வந்து நம்ம வேக வச்சு கொடுக்கலாம். இன்கேஸ் அப்படி இல்லாட்டினா இந்த சப்போட்டா, பப்பாளி இந்த மாதிரி பழங்களெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்துமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கையில் மசிச்சு மசிச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது, ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட ஆரம்பிச்சுப்பாங்க. அதே மாதிரி வாழைப்பழம் கொடுக்கலாம். ஏன் ஒரு மிக்ஸ்ட் ஆஃப் காய்கறிகளை போட்டுட்டு நல்லா வேக வச்சுட்டு குழந்தைகளுக்கு ஜஸ்ட் அந்த தண்ணி மட்டும் கொடுக்கலாம் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் நல்லா மசிச்சுட்டு ஒரு மத்தோ டம்ளரோ வச்சு மசிச்சுட்டு அந்த மாதிரி கொடுக்கலாம். அப்புறம் ஜூஸ் கொடுக்கறது நல்லது. ஜூஸ்னால் இப்போ நம்ம வந்துட்டு ரொம்ப ஹெவியாலாம் கொடுக்காம ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2-3 ஸ்பூன் 4 ஸ்பூன் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். ஜூஸ் கூட கொஞ்சம் தண்ணி அதாவது இந்த ஆரஞ்சு ஜூஸ், சாத்துக்குடி எல்லாம் கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு சில குழந்தைகளுக்கு வந்துட்டு இந்த புளிப்பு பழ சுவை இருக்கிறது வந்துட்டு மேபி அந்த டைமுக்கு அவங்களுக்கு ஒத்துக்காமல் இருக்கும், சளி பிடிக்குமா இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஆப்பிள் ஜூஸ் ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கிரேப்ஸ் ட்ரை பண்ணுங்கள். எதுவும் ஆகலை அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லா ஜூஸுமே குழந்தைகளுக்கு வந்துட்டு கொடுக்க செய்யலாம். அதே மாதிரி புது ஃபுட் ட்ரை பண்ணும்போது சம்டைம்ஸ் குழந்தைங்க வந்து கரெக்டாக அந்த டைம் உதட்டில் வெளியே வாயிலிருந்து வெளியே தள்ளி விட்டாவோ இல்லை ரொம்ப முரண்டு பண்ணாவோ அந்த ஃபுட்டை அந்த டைம் ரொம்ப கம்பல் பண்ணி கொடுக்காதீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த ஃபுட்டு ஏதாவது எடுத்துக்கணும் அப்படின்னாவே ரொம்ப அழுகுவாங்க. நம்ம ஒவ்வொரு டைமும் ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் 1 or 10 days அந்த ஃபுட்டை ஜஸ்ட் கொடுக்காதீங்க. திருப்பி அதுக்கப்புறம் ஒரு 15 டேஸ் கழித்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மேபி குழந்தைங்க வந்து நல்லா சாப்பிட்டுக்குவாங்க.
அப்புறம் ஸ்பூனில் வந்து குழந்தைங்க சாப்பிட பழகிறது நல்லது. பட் இன்கேஸ் ஸ்பூனில் சாப்பிட்டுக்க பழகலை அப்படின்னா நம்ம கைகளை நல்லா கழுகிட்டு ஆள்காட்டி விரலை நம்ம மசிச்சதோ எடுத்து நம்ம எதுனாலும் நம்ம கூழ்னாலும் ஆள்காட்டி விரலை எடுத்து கொடுத்தா சாப்பிட்டுப்பாங்க. இன்கேஸ் நம்ம வந்து சில்வர் ஸ்பூன் வந்து சம்டைம்ஸில் வாயில் இடிச்சிடும். ஸோ அதனால் சில்வர் ஸ்பூன் இல்லாமல் வேறு ஏதாவது பிளாஸ்டிக் ஸ்பூன்ஸ் யூஸ் பண்ணாலும், ஆனால் என்னென்னா சூடான பதார்த்தங்களில் யூஸ் பண்ணாதீங்க பிளாஸ்டிக்ஸு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம கொடுக்கும்போது பிளாஸ்டிக் ஸ்பூன்ஸ் வந்துட்டு இந்த பீங்கான் ஸ்பூன்ஸ் எல்லாம் கிடைக்குது இல்லைங்களா, அதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளுக்கு வந்துட்டு இந்த செரலாக்கு அந்த மாதிரி ஐட்டங்கள், பீடியாஷூர் அந்த மாதிரி எல்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா சாப்பிட்டோன்னா குழந்தைக்கு கண்டிப்பாக நல்லா தாய்ப்பால் இருக்கும். தாய்ப்பால் இல்லை பாப்பாக்கு பத்தலை அப்படிங்கிற ஒரு இதே வராது. நம்ம வந்து நல்ல குவான்டிட்டியாக தாய்ப்பால் வந்துட்டு நல்லா கிடைக்கிற மாதிரி ஃபுட்டு நம்ம கண்டினியூவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைக்கு தாராளமாக பால் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி பார்த்திங்கன்னா தாய்ப்பால் நல்லா கொடுத்துட்டு இதை வந்து வீனிங்கிறது ஆக்சுவலாக இணை உணவு தான். இப்போ வந்துட்டு நீங்கள் ஃபீடிங் நிறுத்திட்டு தான் Weaning இணை உணவு கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நீங்கள் வந்துட்டு தாய்ப்பாலும் கொடுத்துட்டு இதுவும் நம்ம கூட கொடுக்கலாம். ஸோ நம்ம வந்து 2 இயர்ஸ் வரைக்கும் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் நல்லா கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி கடைகளில் விற்கிற செர்லாக் அந்த மாதிரி இது அதுல எல்லாம் நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு தானிய கூழில் இருக்கிற ஒரு எந்த ஒரு சத்தும் அந்த மாதிரி ஒரு கடையில் நம்ம வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுல கண்டிப்பாக இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைகளுக்கு உங்களால் என்ன வீட்டில் முடியுமோ அதை செஞ்சு கொடுங்க. ஒரு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு 8 மந்த்ஸ் வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த 6 to 8 months வரைக்கும் தான் நீங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்க வேண்டியா இருக்கும். அப்புறம் ஒரு 8 மந்த்ஸுக்கு அப்புறமா நம்ம வந்து வீட்டில் இருக்கிற ஜஸ்ட் இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாமே வந்துட்டு பாலில் மசிச்சோ இல்லை வேறு வெல்லத்தோட சேர்த்தோ இல்லை எப்படினாலும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்துட்டு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ 1 இயர்க்குள்ளே குழந்தைகளை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம வீட்டில் சமைக்கிற எல்லா பதார்த்தங்களுக்குமே சாப்பிட பழக்கி விட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் தயிரும் கொடுக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பல வகை தானியங்களை கலந்துட்டு நம்ம சத்து மாவு கஞ்சி மாதிரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டாலும் கூட நம்ம வந்து தனித்தனியாக ஒவ்வொரு தானியமாக ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கூழ் கொடுக்கறதுக்கு இதுவும் பரவாயில்ல. பட் என்னென்னா இது வந்து வெரைட்டியாக இருக்காது, ஜஸ்ட் ஒரே மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம தனித்தனியாக போட்டு செய்யும்போது அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் எல்லாமே ஒரு வெரைட்டி ஆஃப் டேஸ்ட்ஸாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த பால்கள்லாம் எடுக்கும்போது அளவாக ஒரு கை போட்டிங்கன்னா போதும். ரொம்ப போட்டுட்டு அந்த பாலை எடுத்து 2-3 நாள் ஒரு வாரம் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் கூட அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம குழந்தைகளுக்கு அப்பப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது தான் ரொம்ப நல்லது. ஸோ நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இப்போ ஒரு நாள் ராகி போட்டு பால் எடுத்து வச்சுட்டு அதை வந்துட்டு 5 டேஸ் 6 டேஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஒரு நாள் வந்துட்டு அந்த மாதிரி வந்து குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி இது கொடுங்க. இன்கேஸ் ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருந்துச்சுனாலும் ஜஸ்ட் உங்கள் கமெண்ட்ஸ் வந்துட்டு போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.